பொள்ளாச்சியில் பாஜக சார்பில் பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதி கோரிக்கை பெட்டி அறிமுகம். பாராளுமன்ற தேர்தல் இன்னும் சில தினங்களில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் பொதுமக்களிடமிருந்து வாக்குகளை பெறுவதற்கு பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர். பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகளை பெறுவதற்கு தேர்தல் வாக்குறுதி கோரிக்கை பெட்டி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக சார்பில் உங்கள் விருப்பம் எங்கள் உத்தரவாதம், மீண்டும் மோடி வேண்டும் மோடி என அச்சிடப்பட்ட பெட்டி தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதி கோரிக்கை பெட்டி அறிமுக நிகழ்வு பொள்ளாச்சியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் kovai தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் பாஜகவினர் முன்னிலையில் பெட்டியை அறிமுகப்படுத்தினர். இதுகுறித்து மாவட்ட தலைவர் வசந்தராஜன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில்,
அவங்க புகாரில் இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து வாங்கி இது எல்லாத்தையும் நூறு நாளில் சரி பண்ணுவோம், நாங்கள்லாம் மாற்றி காமிப்போம், நாங்கள் மது ஆலையை மூடுவோம்னு சொன்னாங்க, மூடலை. ரேஷன் கடையில் நம்ம ஊருக்கு வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம்னு சொன்னாங்க, ஊற்றலை. ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க, நிறைவேற்றலை. மாதம் ஒரு முறை கரண்ட் பில் கட்டி கரண்ட் பில் குறையும் நாங்கள். இப்போ முன்னாடி வர பல மடங்கு கரண்ட் பில் உயர்ந்துருச்சு, வீட்டு வரி உயர்ந்துருச்சு. நீங்கள் வந்து நகைக்கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க, அவங்கள நம்பி நகையெல்லாம் கொண்டு போய் வச்சாங்க, நகைக்கடன் ரத்து இல்லை. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போனால் இன்றைக்கி ஒரு நாள் பூரா சொல்லிட்டு கேஸுக்கு நூறுரூவா குறைக்கிறேன் நாங்கள், பெட்ரோலுக்கு அஞ்சு பத்து குறைக்கிறேன் நாங்கள். உங்களுக்கே தெரியும் எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து இல்ல இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா நாங்கள் இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் தான் கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. முக்கால்வாசி சொல்கிறத முக்கு தொண்ணூறு சதவீதம் செய்ய மாட்டாங்க, பத்து சதவீதம் செஞ்சாலும் விஞ்ஞான மூலியமாக செய்வாங்க. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா நாங்கள், ஆனால் இன்றைக்கி அதுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. பல கண்டிஷனை போட்டு யாருமே அதுக்கு எலிஜிபிலிட்டிக்குள்ளே வரதில்லை. அதனால் பிஜேபி சொன்ன பல வாக்குறுதிகளை சொல்லிட்டோம், மிக மிக யாருமே நடைமுறை வராதுன்னு சொன்ன வாக்குறுதியெல்லாம் கூட நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். இதுதான்.